கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப் பொன்னீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி.
போற்றி. செற்றவர் தம்புரமெரித்த சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. வங்கமலிகடல் நஞ்சம் உண்டாய் போற்றி. மதயானை ஈருரிவை போர்த்தாய் போற்றி. கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி. கொல்புலித்தோளாடை குழகா போற்றி. அங்கணனே அமல்கள்தம் இறைவா போற்றி. ஆலமர நிழலறம் சொன்னாய் போற்றி. செங்கனகத்தனி குன்றே சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. மலையான் மடந்தை மணாளா போற்றி. மழவிடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. நிலையாக என் நெஞ்சில் நின்றாய் போற்றி.
ஏழ்கடலும்
நெற்றி மேல் ஒற்றை கண் உடையாய் போற்றி. இளையார்ந்த மூவிலை மேல் ஏந்தி போற்றி. ஏழ்கடலும்
பொழிலும் ஆனாய் போற்றி.
சிலையால் அன்றையிலெரித்த சிவனே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பொன்னியலும் மேனியனே போற்றி போற்றி. பூதப்படை உடையாய் போற்றி போற்றி. மன்னிய சீர்மறை நான்குமானாய் போற்றி. மரியேந்து கையானே போற்றி போற்றி. உண்ணும் அவர்க்கு உண்மையனே போற்றி போற்றி. உலகுக்கு ஒருவனே போற்றி போற்றி. சென்னிமிசை வெண்பிறையாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. நஞ்சுடைய கண்டனே போற்றி போற்றி. நற்றவனே நின் பாதம் போற்றி போற்றி. வெஞ்சுடரோன் பல்லிருத்த வேந்தே போற்றி. வெண்மதியம் கண்ணி விருதா போற்றி. துஞ்சிருளில் ஆடல் உகந்தாய் போற்றி. தூணீருமை கணிந்த சோதி போற்றி.
செஞ்சடையாய் நின் பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி. சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி. புங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தையனோடு மாலும் காணா அனலுருவானின் பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பம்புளவு கொன்றை சடையாய் போற்றி. வான்பிறையும் வாளரவும் வைத்தாய் போற்றி. கும்பனைய நுண்ணிடையாள் கூறா போற்றி. குறைகளால் கூற்றுதைத்த கோவே போற்றி. நம்புமவர்க்கு அரும்பொருளே போற்றி போற்றி. நால்வேதமாரங்கமானாய் போற்றி. செம்பொனே மரகதமே மணியே போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. உள்ளமாய் உள்ளத்தே நின்றாய் போற்றி. உகப்பார் மனத்தென்றும் நீங்காய் போற்றி. வள்ளலே போற்றி மணாளா போற்றி. வானவர் கோன் தோள் துணிந்த மைந்தா போற்றி. வெள்ளை ஏரேறும் மிகுதா போற்றி. மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய் போற்றி. தள்ளு நீர் கங்கை சடையாய் போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பூவார்ந்த சென்னி புனிதா போற்றி. புத்தேளிர் போற்றும் பொருளே போற்றி. தேவார்ந்த தேவர்க்கும் தேவே போற்றி. திருமாலுக்கு ஆழி அளித்தாய் போற்றி. சாவாமேகா தெம்மை ஆண்டாய் போற்றி. சங்கொத்த நீற்றியம் சதுரா போற்றி. சேவார்ந்த வெல்கொடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பிரமந்தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி. பெண்ணுருவோடானுருவாய் நின்றாய் போற்றி. கரணான்கு முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலிப்பார்க்கு ஆற்ற எளியாய் போற்றி. அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி. அன்றரக்கணை நான்கு தோளும் தாளும் சிரம் நெறித்த சேவடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. பொறிகலங்கி நெறி மயங்கி அறிவழிந்து டைமேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்றருள் செய்வான் அமரும் கோயில். வலமந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழை என்ற சிலமந்தி அலமந்து மரமேறி முகழ்வார்க்கும் திருவையாறே. இருந்தலார் புறம் தீயழச் செருவன விரலின் கண்ணடியாரை பரிந்து காப்பன பக்தியில் வருவன மத்தம பிணி நோய்க்கு மருந்துமாவன மந்திரமாவன வளந்துழிடமாக இருந்த நாயகன் இமயவரே தீய இணையடி தளம்தானே. வேயணைய தோளுமையோர் பாக மதுவாக விடையேறி சடைமேல் தூய மதி சூடி சுடுகாடில் நடமாடி மலை தன்னை வினவில் வாய்கலசமாக வழிபாடு செய்யும் வேடல் மலராக நயனம் காய்கணையினாலிடந்து ஈசனடி கூடு காளத்தி மலையே. மாதர் பிறை கண்ணியாடை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீ சுமந்தேத்தி புகார் அவர் பின் புகுவே யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போதே காதல் மடப்பிடியோடும் களிரே வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தீர்த்தனை சிவனே சிவலோகனை மூர்த்தியை முதலாய ஒருவனை பார்த்தனுக்கு அருள் செய்த சிற்றம்பல கூத்தனை கொடியே மறந்து உய்வனோ. தேனப்பூவண்டு உண்ட கொன்றையான்கான் திரு ஏகம்பத்தான்கான் தேனாண்டு உக்க ஞான பூங்கோதையாள் பாகத்தான் கான் நம்பன்கான் ஞானத்து ஒளியானான் வானப்பேரூரும் அரிய ஓடி மட்டித்து நின்றால் கான் வண்டார் சோலை காணப்பேரூரான்கான் கரை கண்டன் கான் காளத்தியானவன் என் கண்ணுளானே.
செண்டாடும் விடையாய் சிவனே எழுஞ்சுடரே வண்டாரும் குழலால் உமை பாகம் மகிழ்ந்தவனே கண்டார் காதலிக்கும் கணநாதன் எம் காலத்தியாய் அண்டா உன்னை எல்லால் அறிந்தேத்த மாட்டேனே.
இங்கிருந்து போறதுக்கு ஒரு 2 கிலோமீட்டர், அங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர்.
கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளி வண்ணப்பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ணப்பொன்னிட்டற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி.
இல்ல, எப்பவுமே காலையில போனாலும் 3 மணிக்கு 2 கிலோமீட்டர். கரெக்டா 3 மணிக்கு போனா 3 மணிக்கு முடிஞ்சு
திருவளர் தாமரை சீர்வளர் காவிகள் ஈசதில்லை குருவளர் பூங்குமிழ் கோங்கு பைங்காந்தன் கொண்டோங்கு தெய்வ மறுவளர் மாலையோர் வள்ளியல் ஒழுகி அடநடை வாய்ந்து உருவளர் காவந்தல் வென்றி கொடி போன்று ஒளிர்கின்றதே.
காவிகள் கொண்டோங்கு தெய்வ போன்று ஒளிகின்றதே.
ஏகநாயகனை இமயவர்க்கு அரசை என் உயிர்க்கு அமுதினை எதிரில் போகநாயகனை புயல்வனர்க்கு அருளி பொன்னெடும் சிவிகையா ஊந்த மேகநாயகனை மிகுதிருவீழிமிழலை செழுங்கோயில் வீற்றிருந்த யோகநாயகனை அன்றி மற்ற ஒன்றும் உண்டன உணர்கிலேன் யானே.
நின்று மனத்தவரே போன்மின்கள் மெய்யடியார்கள் நிறைந்தோமில் கொண்டும் கொடுத்தும் கொடி கொடி ஏசற்கு ஆட்சி மின் குழம்புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ள பொருள் பண்டும் இடும் கெடும் உள்ள பொருள் என்று பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே.
மூலன் முறை செய்த 3000 தமிழ் ஞாலமறியவே நந்தி அருளது காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின் ஞானத் தலைவனை நண்ணுவரன்றே.
கொங்கை கிறங்கி நரம்பெழுந்து குண்டுகள் வெள்பல் கோழி வயிற்று பங்கே சிவன் திருப்பற்கள் நீண்டு பரடுயர் கடை காலோர் பண்பே தங்கி அலறி ஓளறு காட்டில் தாழ்சடையட்டு திசையும் வீசி அங்கம் பொழிந்த நல்லாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே. அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கல் அன்பென்று அவனுடைய அறிவு எல்லாம் நம்மை அறியும் அறிவு என்றும் அவனுடைய செயலெல்லாம் நமக்கு இனியவா என்றும் அவனுடைய நிலை இவ்வாறு அறி நீ என்று அருள் செய்வார். ஆ ஆ. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் மருவி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
और आप लोग धीरे धीरे घाट के साइड में बाहर पर स्नान होकर लोग होने और ये कांवड़िया आए हुए हैं। आप लोग सार्वजनिक के अंदर स्नान करेंगे, बाहर गहरा पानी है तो आप लोग बाहर जाकर स्नान करने का प्रयत्न न करें, क्योंकि काफी गहरा पानी है। आप लोग अंदर स्नान करें और सुरक्षित रहें। और मेहमानों का भी थोड़ा ध्यान करें। पर्स, बैग, मोबाइल और छोटे बच्चे हैं उनका।